பேலியோ டயட்டை சரியாக ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு சில அடிப்படை டிப்ஸ் இருக்குது. அதை பற்றியும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பேலியோ டயட்டை சரியாக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரத்த பரிசோதனை செஞ்சு அதை நம்ம குழுவில் பதிஞ்சு டயட் வாங்கி அதை ஃபாலோ பண்ணணும். இது வந்து முதல் அடிப்படை. ஸோ பேலியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேலியோடைய அறிவியல் அடிப்படையை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்கள் நம்மளோட வீடியோஸு முன்னாடி பழைய வீடியோஸ்லாம் கூட பார்க்கலாம். இல்லைன்னா நியாண்டர் செல்வன் எழுதிய பேலியோ டயட் அல்லது பேலியோபுரம் அப்படின்ற புக்கு படிக்கலாம். பேலியோ டயட் அப்படின்றது ஒரு ஷார்ட் டேர்ம் டெம்பரவரி டயட் கிடையாது. அது ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். யாரோ சொன்னாங்க இங்கேயே யூடியூப்பில் பார்த்தேன்னு சொல்லி நீங்களாக ஒரு டயட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுறது முறை இல்லை. மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, ஒரு ரத்த பரிசோதனை செஞ்சு அதற்கு ஏற்ற மாதிரியான டயட் சார்ட் வாங்கி ஃபாலோ பண்ணுறது தான் ஒரு ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிவகுக்கும். நம்மளுடைய கிச்சனில் பேலியோவில் எதெல்லாம் சாப்பிட்லாம் எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு எடுத்து அதை நம்ம கிச்சனில் ஒட்டி வச்சுக்கிறது நல்லது. நாம் சாப்பிட்ற உணவுப் பொருள் அல்லது கடையில் வாங்குகிற ஒவ்வொரு உணவுப் பொருளையும் கார்போஹைட்ரேட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம உணவு முறையை அமைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற காய்கறிகள், பால் பொருட்கள் எல்லாத்தோடைய கார்ப் அளவுகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது கூகுள் பண்ணிங்கனாலே தெரியும். ஸோ அடுத்த நாள் மூணு வேளை நம்ம என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்றத முதல் நாளே முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரியாக ப்ரிப்ரேஷனில் ரெடியாக இருந்து அதை தான் நம்ம சாப்பிடணும். அதுலேருந்து எந்த சேஞ்சஸும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பேலியோ உணவை கடையில் வாங்கி சாப்பிட்றத தவிர்த்துட்டு நாம் நம்ம கிச்சனில் சமைச்சு சாப்பிட்றதா நல்லது. நாம் பேலியோ டயட்டில் இருக்கோம் அப்படின்றத எதற்காக இருக்கோம், ஏன் இருக்கோம், எப்படி இருக்கோம் அப்படின்றத உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியப்படுத்துறதும் நல்லது. நீங்கள் ஒரு டயட்டில் இருக்கீங்க, உங்களை கிண்டல் பண்ணுறாங்க, கேலி செய்கிறாங்க அப்படின்றதுக்காக அந்த டயட்டை விட்டுறாதீங்க. ஸோ இந்த கிண்டல் கேலி அத்தனையையும் உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு வழி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம்.